Episode 33. Meet Smithi, my wife. And இவங்க இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. எனக்கு கல்யாணம் ஆனது யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் உங்களை பற்றி ஸ்மிதி கிட்ட நிறைய சொல்லியிருக்கேன். அவள் உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா, அதனால தான் நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். அண்ட் இந்த விஷயம் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நாங்கள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். டைம் வரும்போது நாங்களே சொல்கிறோம் அப்படின்னு யுவராஜ் சொன்னான். இதை கேட்ட ஆர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, கண்டிப்பாக நாங்கள் யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம் சார், நீங்கள் எங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்ல, உங்களை நம்பினதுனால தானே நான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபுறம் சந்தோஷ் ஸ்ருதி கிட்ட போய், ஸ்ருதி ஆப்போசிட்டில் கௌரி உனக்கு தெரியறாளான்னு பாரு அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஸ்ருதி, ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா அப்படின்னு கேட்டுக்கிட்டு கௌரியை பார்க்க அந்த நேரம் கௌரியோட பென் கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்கிறதுக்காக அவ குனியும் போது ஸ்ருதி அங்கே பார்த்தா. என்னடா கேட்குற, அங்கே யாருமே இல்லையே அப்படின்னு சொல்ல சந்தோஷ் திரும்பி பார்க்கும்போது அங்கே கௌரி இருந்தா. இதை பார்த்த சந்தோஷுக்கு அள்ளு விட பயந்து போய் அவனோட கேபினில் போய் உட்காந்து கம்ப்யூட்டரில் அவன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். ஆனாலும் அவன் கண்ணு கௌரிக்கிட்டே இருந்துச்சு. இதை பார்த்து மற்ற எல்லாருமே சிரிச்சாங்க. அந்த நேரம் ஆர்ஜுன் உள்ளே வர, இவன் ஏன் இப்படி ஓடுறான் அப்படின்னு புரியாமல் அவனை பார்த்தான். இங்கே என்ன நடக்குது, ஏன் இவன் இப்படி பயந்து ஓடுறான் அப்படின்னு கேட்க, மச்சான் அதெல்லாம் எதுவும் இல்லைடா, ஒரு செம காமெடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையும் ஆர்ஜுன் கிட்ட சொல்ல அவன் பயங்கரமாக சிரித்தான். ஏண்டா உங்களுக்கு பாவண்டா, அவன் ஆல்ரெடி பயப்படுவான், இதை நீங்கள் வேற பயப்படுத்தி விட்டுட்டீங்களா அப்படின்னு கேட்க, மச்சான் கவலைப்படாதடா, ஒரு நல்ல சாமியாரை பார்த்து வேப்பில அடித்தா சரியாயிடும் அப்படின்னு சொல்லவும் ஆர்ஜுன் சிரித்தான். என்னதான் இருந்தாலும் ஓ ரூட் கிளியர் தான் மச்சான், இனிமேல் சந்தோஷ் கௌரி பக்கமே போக மாட்டான் அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் சிரித்தாங்க. ஆமாம் நீயே லேட்டாக வர, எங்கே போன அப்படின்னு அர்ஜுன் கேட்க, அதுக்கு அர்ஜுன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, யுவராஜ் சாரில் எனக்கு வேற ஒரு வேலை கொடுத்துட்டாரு, அதை முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு அர்ஜுன் சொல்ல, ஏன் இவ்வளோ தயங்கி சொல்கிற, இல்லையே வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு விஜய் சொன்னான். ஆமாம் ஆமாம், நீ பெரிய ஜேம்ஸ் பாண்டு தான், நான் ஒத்துக்கிறேன், போய் உட்காந்து உன் வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லவும் அவனும் அமைதியாக உட்காந்துட்டான். அப்போ ஆதி, அப்படி என்னப்பா உனக்கு மட்டும் தலை போன வேலை, அவர் என்ன உன்னை மட்டும் வெளியில் அனுப்பியிருக்காரு அப்படின்னு கிண்டலாக கேட்டான். அது ஒன்றும் இல்லைடா மச்சான், ஒரு முக்கியமான ஃபைலை ஒரு கிளைண்ட் கிட்ட கொடுக்க வேண்டியது இருந்தது. யுவராஜ் சாரால் போக முடியல, அதனால தான் அர்ஜுன் அர்ஜுன் இதை மட்டும் கொடுத்துறியா ப்ளீஸ் அப்படின்னு கேட்டார். எனக்கும் பாவமாக இருந்துச்சு, ஓகேன்னு சொல்லிட்டேன், அதான்டா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்துரு, சரி சரி வா நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவங்க அவங்க கேபினில் உட்காந்து வேலையை பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ கௌரியும் ஆர்ஜுனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. மறுபுறம் லக்ஷ்மியும் கல்பனாவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மீட் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கல்பனா, லக்ஷ்மி வர 13ஆம் தேதி உங்கள் பையனோட பர்த்டே இல்லை, அதனால என் பையன் யுவராஜ் வர 13ஆம் தேதி எங்கள் வீட்லேயே ஒரு பர்த்டே பார்ட்டி சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி இன்விடேஷன் கொடுத்தாங்க. இதை பார்த்து லக்ஷ்மி, உங்களுக்கு எதுக்குங்க தேவையில்லாத சர்மம் அப்படின்னு சொல்ல, இதில் என்ன சர்மம் இருக்குது, அவன் உங்களுக்கு மட்டும்தான் பிள்ளையா, ஏன் எனக்கு பிள்ளை இல்லையா, அதான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று ஆயிட்டோமே, அப்புறம் என்ன, நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா உங்கள் பையன் எனக்கும் பையன் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அவங்க சிரிக்க, லக்ஷ்மி don't worry, எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் அவனை மட்டும் கூட்டிகிட்டு வந்தால் போதும். மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த ஆர்ஜுனுக்கு தெரியாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா இது சர்ப்ரைஸாக அரேஞ்ச் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்ல, யுவராஜ் ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப்ஸுக்கும் இந்த மாதிரி சர்ப்ரைஸாக பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவாரா அப்படின்னு லக்ஷ்மி கேட்க, அதெல்லாம் இல்லை லக்ஷ்மி, உன் பையன் என் பையனுக்கு ரொம்ப ஸ்பெஷல், அதனால தான் அப்படின்னு சொல்லவும் thanks அப்படின்னு சொன்னாங்க லக்ஷ்மி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்களுக்கு. என்னங்க நீங்கள் எனக்கு போய் thanks சொல்லிகிட்ருக்கீங்க, thanks எல்லாம் வேணாம், எனக்கு தெரியும் இது வரைக்கும் தனக்குன்னு எதுவுமே பண்ணாமல் தான் அம்மாவுக்காகவும் தங்கச்சிக்காகவும் வாழ்ந்துட்டுருக்க ஒரு பையன் அவன். அவனோட பிறந்த நாளை ரொம்ப பெருசாக கிராண்டாக ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் கொண்டாடணும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி பிள்ளைங்க கிடைக்கிறது ரொம்ப ரேர் லக்ஷ்மி, அப்படி ஒரு பிள்ளை உங்களுக்கு கிடச்சிருக்கால, you must be happy. So yeah, இதை தான் சொல்கிறதுக்கு நான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு, உங்களுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் போராது அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டாங்க. இந்த நன்றி கடனை நான் எப்படி தீர்க்க போகிறேன் அப்படின்னு அவங்க யோசித்தாங்க. மறுபுறம் யுவராஜோட கேபினில் யுவராஜுக்கு ஆப்போசிட் சேரில் ஒருத்தர் கால் மேலே கால் போட்டு, இங்கே பாரு யுவராஜ், வெளியில் உன்னை பற்றி நான் நிறைய விசாரித்தேன், எல்லாருமே உன்னை பற்றி ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, ஆனால் உனக்கும் மாஃபியாவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். இந்த ஆஃபீஸ் நம்ம சேலத்திலே முதல் இடத்த பிடிச்சிருக்கு. அப்படின்னா அதுக்கு உன்னோட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிக்கேஷன் தான் காரணம். உன் அப்பாவோட துணை இல்லாமல் நீ தனியாக நின்று இந்த கம்பெனியை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்க அப்படின்னா அது பெருமைப்பட விஷயந்தான். அண்ட் இந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் இடத்துல வந்ததுக்கு நீ மட்டும் காரணம் இல்லை, இங்கே வேலை பார்க்குற ஒவ்வொரு ஸ்டாஃப்ஸும் தான் காரணம். ஏன்னா நீ எவ்வளோ உழைக்கிறியோ அதே அளவுக்கு தானே அவங்களும் உழைக்கிறாங்க. அதுக்கு கண்டிப்பாக நீ பாராட்ட வேண்டிய விஷயந்தான். ஆனால் எல்லாத்தையும் சரியாக செஞ்ச நீ ஒரு விஷயத்தில் மட்டும் கோட்டை விட்டுட்டியே அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட யுவராஜ் கொஞ்சம் கூட கோபப்படாமல் எந்த ஃபேஸ் ரியாக்ஷனும் இல்லாமல் ரொம்ப கூலாக நார்மலாக அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தார். என்ன யுவராஜ், நான் சொல்கிறதுக்கு கேட்டு உனக்கு கோபம் வரணுமே, என்ன இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு ஜாலியாக என்கிட்ட பேசிகிட்டு இருக்கானேன்னு உனக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு கேட்க யுவராஜ் ரொம்ப கூலாக, நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லிக்கோங்க, எனக்கு எந்த கோபமும் வரப்போகிறதில்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், கொஞ்சம் அலட்சியமாக நான் விட்டுட்டேன். அன்னைக்கு அந்த கம்பெனி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு நான் கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணேன், முடியலை. ஆனால் இப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி என் பர்சனல் ஃப்ரெண்ட் அண்ட் இந்த கம்பெனியோட சக்ஸஸுக்கும் ஒரு காரணம். ஏன்னா இந்த கம்பெனி ஆரம்பித்தப்போ ஐடியாவே இல்லாமல் முழிச்சிட்டு இருந்தப்போ எனக்கு நல்ல ஐடியா கொடுத்து என்னை உயர்த்தி விட்டதே என்னோடய பர்சனல் ஃப்ரெண்ட் தான். இங்கே சிஇஓவா நான் இங்கே உட்காந்துருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம்தான். சொல்லப்போனால் அவன் இல்லாமல் நான் இல்லை. என்ன மச்சான் கரெக்டா அப்படின்னு கேட்டான். மறுபுறம் ரவிவர்மா பிரசாந்தை அடிச்சுட்டு அவர் ஒரு சேரில் உட்கார வச்சார். அதுக்கப்புறமா தலையிலேருந்து வர ரத்தத்தை பார்த்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உனக்கு எதுவும் இல்லை, எழுந்திரிடா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி தட்ட அவர் மயங்கி கீழே விழுந்துட்டார். இதை பார்த்த ரவிவர்மாவுக்கு பயமாயிப்போச்சு. செத்து கித்து போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம ஆம்புலன்ஸை கூப்பிட்டு அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனார். ரவிவர்மா வீட்டில் இருக்க யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலை. ஏன்னா ஒரு பக்கம் அவருக்கு பயம் இருந்தது. மேபி நான் தான் அடித்தேன் அப்படின்னு கல்பனாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என் மேலே ரொம்ப கோவப்படுவாங்க அப்படின்னு யோசிச்சாரு.
மறுபுறம் ருத்ரா கௌரிக்கு கால் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் கௌரி ஃபோனை சைலண்டில் வச்சுட்டு அவள் அப்படியே ஆஜுனை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவன் ரொம்பவே டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டான். இவ ஏன் இப்போ ஃபோன் அட்டன் பண்ண மாட்றா அப்படின்னு அவன் யோசிக்க ஆரம்பித்தான். ஆனாலும் விடாமல் திருப்பி திருப்பி ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் அவள் அட்டன் பண்ணவே இல்லை. கௌரிக்கு தெரியாது ருத்ரா அவன் ஆஃபீஸ்க்கு வெளியில தான் இருக்கான் அப்படின்னு. கௌரி ரொம்பவே ஜாலியாக அர்ஜுனை பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தா. நேரில் ருத்ரா வருவான் அப்படிங்கிறது கூட பாவம் கௌரிக்கு தெரியாது. இனி இவளை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி ருத்ரா உள்ளே வர ஆரம்பித்தான். மறுபுறம் ஸ்கூலில் நிலா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தா. அப்போது அங்கே இறந்து போன பிரவீனோட ஒய்ஃப் வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே நிலாவுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அவங்க கிட்ட பேச நிலா கொஞ்சம் கூட விருப்பம் படலை. அதனால் முகத்தை திருப்பிக்கிட்டு அவள் கிளாஸ் ரூமுக்கு போக ஆரம்பித்தா. அப்போது பிரவீனோட ஒய்ஃப், நிலா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லவும் நிலா திரும்பி பார்த்தா. நிலா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட பிரவீனோட ஒய்ஃப், இங்கே பாருமா, எனக்கு தெரியும் நீ என் மேலே எவ்வளோ கோபமாக இருக்கேன்னு. ஆனால் இப்போ கோவப்படுறதுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. இங்கே பார், நான் சொல்கிறது கேளு. உன் அண்ணனுக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது, உன் அண்ணன் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே நிலா அப்படியே நின்று திரும்பி பார்த்தா. நிலா, நான் உண்மையதாம்மா சொல்கிறேன், உன் அண்ணனோட உயிர் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்குது. ஏன்னா உன் அண்ணனும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்னால தான் உண்மையிலுமே யார் தப்பு பண்ணாங்க அப்படின்னு வெளியில் வந்தது. அதனால என் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ் சேர்ந்து உன் அண்ணனையும் உன் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸையும் கொல்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னதான் பிரவீன் தப்பு பண்ணியிருந்தாலும் உங்கள் அண்ணன் செஞ்சதுக்கு சரிதான். ஒரு அண்ணனாக அவன் கடமையை செஞ்சுருக்கான். அதனால தான் உன்னை வார்ன் பண்ணிட்டு போகலான்னு நான் வந்தேன். இங்கே பாரு நிலா, அவன் எங்கே போகிறான் எப்படி போகிறானோ எல்லாமே கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிட்டு போக சொல்லு. ஏன்னா அவனை சுற்றி இப்போது நிறைய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அவள் அண்ணன்கிட்ட இதை எப்படியாவது சொல்லி ஆகணும் அப்படின்னு அவள் நினச்சா. அதுக்கப்புறமா சாரி, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன் அண்ட் thanks அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளாஸுக்கு போய் உட்காந்தா. ஆனால் அவள் மைண்டு முழுக்க பாடத்தை கவனிக்கவே முடியல. அவள் அண்ணன்கிட்ட இதை எப்படி சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. மறுபுறம் ருத்ரா உள்ளே வர செக்ரட்டரி ருத்ராவை உள்ளே விடாமல் தடுத்தாங்க. அப்போது நீங்கள் யார், ஏன் உள்ளே போகிறீங்க?
வெளியாட்கள் எல்லாம் உள்ளே போக அனுமதி இல்லை, ஒன்லி ஸ்டாஃப்ஸ் மட்டும் தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்ல ருத்ரா அவ ஐடி கார்டை காமிச்சு, இங்கே பாருங்கள், நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற என்னோடய ஃபியான்சி இங்கே தான் வேலை பார்க்குறாங்க. I want to meet her. And ஒரு இன்ஸ்பெக்டரை இங்கே தடுத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்கள் மீட் பண்ண வேண்டியது இருக்கும். அண்ட் 2 நிமிஷம்தான் நான் போயிடுவேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்கள் சார், நான் யாரையும் உள்ளே அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறது யுவராஜ் சாரோட உத்தரவு. உங்கள் ஃபியான்சி கொஞ்ச நேரத்தில் எப்படி வெளியில தான் வரப்போகிறாங்க, அப்போ நீங்கள் பார்த்து பேசுங்களேன். இது ஆஃபீஸ் டைம் சார், கூடிய சீக்கிரம் முடிய போகுது, ப்ளீஸ் சார். நான் இப்போ உங்களை உள்ளே விட்டேன்னா யுவராஜ் சார் என்னை வேலையை விட்டே தூக்கிடுவார், ப்ளீஸ் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வெயிட் பண்ண ஆரம்பித்தான் ருத்ரா. ஆனால் உள்ள ஒரு ஃபைலை பற்றி கேட்கலான்னு கௌரி சந்தோஷ் கிட்ட போகும். சந்தோஷ் அலறி அடித்து ஓட ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த ஆஜுன், அர்ஜுன் அப்புறம் சந்துரு 3 பேரும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க சிரிப்பை பார்த்து காண்டான கௌரி அவங்க கிட்ட, டேய் என்னடா நடக்குதுங்க, இவ்வளோ நேரம் என்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசினவன் இப்போ என்னை பார்த்தாலே பயந்து ஓடுறான், அப்படி என்னடா பண்ணீங்க? எனக்கு நல்லா தெரியும் நீங்கள் 5 பேரும் சேர்ந்து தான் ஏதோ பண்ணியிருக்கீங்க. டேய் எனக்கு தெரியும்டா நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய கூட்டு களவாணின்னு, சொல்லுங்கடா என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டா. இதை கேட்டா அர்ஜுன் கிண்டலா, அது ஒன்றும் இல்லை கௌரி, இன்னைக்கு உன் மூஞ்சில மேக்கப் இல்லாத பார்த்துட்டானா அதான் பாவம் பயப்புல பயந்து ஓடுறான் அப்படின்னு சொல்லி சிரிக்க கௌரி முறைக்க ஆரம்பித்தாங்க. சரி சரி முறைக்காத, சரி நம்ம அப்புறமா பேசலாம், இப்போ நம்ம கிளம்பலாம், வீட்டுக்கு போக டைம் ஆச்சுல, எதுவாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு பேசலாம் அப்படின்னு அர்ஜுன் சொல்ல, இல்லை மச்சான் எனக்கு ஒரு ஃபைல் முக்கியமாக தேவைப்படுது, அதை நான் எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்ல சந்துரு, இல்லைடா நாங்களும் வரவா, வெயிட் பண்ணவா அப்படின்னு கேட்க அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, இல்லை இல்லை சின்ன வேலை தான்டா, சீக்கிரமாக முடிஞ்சிடும், இனி கொஞ்சம் தான் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், அதை நாளைக்கு வேற நான் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன், ஸோ நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் அந்த ஃபைலை எடுத்துகிட்டு கிளம்புறேன் ஆஜு அப்படின்னு சொல்ல ஆஜுன் மட்டும் கேபினில் உட்காந்து அவனோட வேலையை பார்க்க ஆரம்பித்தான். இப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. ஆஜுன் அவன் வேலையை முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கே ஒரு ஃபைல் இருக்கிறதா பார்த்தான். சரி கையோட இந்த ஃபைலை நம்ம ஸ்டோர் ரூமில் வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஆஜுன் ஸ்டோர் ரூமுக்குள்ளே போனான். அந்த ஃபைல் ட்ராக் எங்கே இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பித்தான். அந்த நேரம் திடீர்னு கதவு டமால்னுங்கிற சத்தத்தில் அடித்து மூடிச்சு. அர்ஜுன் பயந்து திரும்பி பார்த்தான். உறவு மலரும்.